தென்காசியில் அதிகளவு விளைநிலங்கள் பாதிக்கப்பட்டுள்ளது. வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை அமைச்சர் KKSSR Ramachandran. வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை அமைச்சர் KKSSR Ramachandran செய்தியாளர்களை சந்தித்து பேசிய போது, கடந்த 2 நாட்களில் பெய்த மழையினால் தென் தமிழகத்தில் 4 மாவட்டங்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும், அதில் தூத்துக்குடி, திருநெல்வேலி தவிர தென்காசியில் அதிக அளவில் விளைநிலங்கள் பாதிக்கப்பட்டுள்ளது. Tenkasi மாவட்டத்தில் நேற்று வரை கணக்கிடப்பட்டதில் சுமார் 1,21,820 ஏக்கர் பயிர்கள் சேதமடைந்துள்ளது. Tenkasi மாவட்டத்தில் 2 கால்நடைகளை தவிர உயிர் சேதம் எதுவும் ஏற்படவில்லை. மாவட்டத்தில் மின்சாரம் தடையின்றி வழங்கப்பட்டுள்ளது. மேலும் பால் தட்டுப்பாடு ஏற்படவில்லை. மத்திய அரசின் ஆய்வுக்குழு வரும்பொழுது பயிர் சேதம் குறித்து அறிக்கை அளிக்கப்பட்டு உரிய நிவாரணம் கேட்கப்படும். மத்திய அரசு ஆய்வுக்குழு விரைவில் தன் தமிழகத்துக்கு வரவுள்ளது. அதுக்கான முயற்சியினை முதலமைச்சர் மேற்கொண்டு வருகிறார். அரசாங்கத்தின் நிபந்தனைகளின்படி இடிந்த கூரை வீடுகள், சிமெண்ட் வீடுகளுக்கு ஏற்ப நிவாரணம் வழங்கப்படும். பேரிடர் மீட்பு பணியில் மொத்தம் 625 பணியாளர்கள், மேலும் 230 பயிற்சி பணியாளர்கள் களத்தில் வேலை செய்து வருகின்றனர். அதிக பாதிப்புள்ள தூத்துக்குடி மாவட்டத்துக்கு முதலமைச்சர் வர இருக்கிறார். அதிக மழை பாதிப்புள்ள 4 மாவட்டங்களிலும் மருத்துவ முகாம் கண்டிப்பாக அமைக்கப்படும். Tenkasi மாவட்டத்தில் 83 வீடுகள் பகுதியாக சேதமடைந்துள்ளது. 46 வீடுகள் முழுமையாக சேதமடைந்துள்ளது. தற்பொழுது மக்கள் உயிரை காப்பாற்றுவது தலையாய கடமையாக கொண்டு தமிழக அரசு செயல்பட்டு வருகிறது. Tenkasi மாவட்டத்தில் சேதமடைந்த பயிர்களுக்கு மத்திய அரசிடம் நிவாரணம் கேட்கப்படும். தமிழக அரசும் அதற்கான நடவடிக்கை மேற்கொண்டு பயிர்களுக்கான காப்பீடு குறித்து விசாரிக்கப்படும் என்று கூறினார்.
இன்றைக்கி தான் வெயிலே அடிச்சிருக்கு. இன்றைக்கி தான் கணக்கு எடுத்துட்டு இருக்காங்க.
கணக்கெடுப்பு பணி முடிச்சு.
கணக்கு வந்து இப்போ எப்பயுமே பார்த்தீங்கன்னா போன வட்டம் நம்ம கேட்கும்போது 5000 கோடி முதல்ல கேட்டோம். சென்னை கேட்கும்போது 5000 கோடி தான் முதல்ல கேட்டோம். ஆனால் கடைசியில் அந்த குழு வரும்போது பார்த்தீங்கன்னா 12,000 கோடி கேட்டோம். அதனால் அவசரத்துக்கு நம்ம கேட்குறது வேறு, நம்ம வந்து அவங்க ஃபைனலாக கேட்குறது வேறு. அந்த குழு வரும்போது ஃபைனல் கொடுக்கணும். குழு அநேகமாக விரைவில் வரவிருக்கிறது. அதற்குள்ளாக கணக்கெடுக்கிற பணியெல்லாம் இன்றைக்கு, நாளைக்கு, நாளை மறுதினம் கணக்கெடுக்கிற பணியெல்லாம் செய்து ஓரளவுக்கு சரியான முறையில் அந்த கணக்கெடுப்பு பணிகள் நடக்கும். குழுவையும் மிக வேகமாக வரவழைக்க வேண்டிய அந்த பணிகளையும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். மாண்புமிகு பிரதமர் அவர்களை சந்தித்தும் அதை வலியுறுத்த குழு வேகமாக வர வேண்டும் என்று வலியுறுத்தவிருக்கிறார்கள். அவசரத்துக்கு முன் தேவையாக பணமும் எவ்வளவு வேண்டும் என்பதையும் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் கேட்கவிருக்கிறார்கள்.